வணக்கம். இந்த வீடியோவில் ஆதார் அட்டை இலவச மாற்றம் சார்ந்து மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். ஆதார் அட்டையில் உங்களுடைய விவரங்களை கட்டணமில்லாமல் திருத்திக் கொள்வதற்கு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பு ஆன்லைன் மூலமாக இந்த திருத்தங்களை செய்வதற்கு ரூபாய் 25 நேரில் திருத்தங்களை செய்வதற்கு ரூபாய் 50 கட்டணமாக பெறப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்களை புதுப்பிப்பதற்கு ஜூன் மாதம் 14ஆம் தேதி கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இதற்கான காலக்கெடு என்பது மேலும் 3 மாதங்களுக்கு நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. மக்களின் சமீபத்திய அடையாள சான்றை, முகவரி சான்றை பதிவு செய்ய இந்திய ஆதார் ஆணையம் அறிவுறுத்தி வருகிறது. ஆதார் அட்டை தேவைப்படும் அலுவலகங்கள் மற்றும் விண்ணப்பங்களில் பழைய புகைப்படம் அல்லது பழைய முகவரி காரணமாக ஏற்படக்கூடிய குழப்பங்களை தவிர்ப்பதற்கு இந்த தரவுகளை புதுப்பிப்ப அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் இந்தியாவில் வசிப்பவர்கள் தங்கள் ஆதார் விவரங்களை 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரையில் ஆன்லைன் மூலமாக இலவசமாக புதுப்பிப்பதற்கு அனுமதி கொடுக்கிறது. ஆவணம் புதுப்பித்த நிலையில் இருப்பதை உறுதி செய்வதற்காக எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் தங்களுடைய அடையாள சான்று மற்றும் முகவரி சான்று ஆவணங்களை புதுப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆதார் என்பது பயோமெட்ரிக் மற்றும் மக்கள் தகவல்களின் அடிப்படையில் இந்திய மக்களுக்கு வழங்கப்படும் 12 இலக்க தனித்துவ அடையாள எண். ஆதார் ஒரு நபருடைய கண்விழி, கைரேகை ஆகிய பயோமெட்ரிக் தகவலுடன் இணைக்கப்பட்டிருப்பதால் போலி மற்றும் பொய் அடையாளங்களை கண்டறிவதன் மூலமாக குடியிருப்போருடைய நகல் எண்களை தடுக்கிறது. எந்த ஒரு குடியிருப்பாளரும் நகல் எண் இருக்கக்கூடாது, ஏனென்றால் அது அவர்களின் தனிப்பட்ட பயோமெட்ரிக்குடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது மோசடி மற்றும் பொய் அடையாளங்களை அடையாளம் காணும். ஆதார் விவரங்களை புதுப்பிப்பது பல்வேறு அரசு சேவைகளை தொடர்ந்து பெறுவதற்கு அவசியமாகும். இந்த 12 இலக்க ஆதார் எண் என்பது பல சேவை இணையதளங்களில் அடையாள சரிபார்ப்புக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆதார் பதிவு மற்றும் புதுப்பிப்பு விதிமுறைகள் 2016 படி தனிநபர்கள் தாம் ஆதார் பதிவு செய்த தேதியிலிருந்து ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் தங்களுடைய அடையாள சான்று மற்றும் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி டாக்குமெண்ட்டை புதுப்பிக்க வேண்டியது கட்டாயம். 5 மற்றும் 15 வயதில் நீல ஆதார் அட்டையில் புதுப்பிக்க வேண்டிய குழந்தைகளுடைய பயோமெட்ரிக் விவரங்களும் இந்த விதிமுறை பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.